வணக்கம் நண்பர்களே, Thagaval kothu YouTube சேனலுக்கு வருகை புரிந்ததுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபோட்டோஷாப்பில் பேசிக்ஸாக எப்படி டிசைன் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபோட்டோஷாப்பில் அடுத்தடுத்த டிசைன்ஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு பேசிக்காக எப்படி ஃபோட்டோஷாப்பை நம்ம கற்றுக்கிறதுன்னு பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ நம்ம இது பார்த்திங்கன்னா ஃபோட்டோஷாப்பு இன்ஸ்டால் பண்ணிட்டு இப்படி லான்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா ஃபைல் போயிடுங்க. ஃபைல் போயிட்டு நியூ அல்லது கண்ட்ரோல் என் அங்கேயே கொடுத்துருப்பாங்க. நியூ அல்லது கண்ட்ரோல் என் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிடும். நேம், ஃபைல் நேம் ஏதாவது கொடுத்துக்குங்க. இப்போ நான் சும்மா இங்கே பேசிக் டிசைன்ஸை கொடுக்குறேன். பேசிக் டிசைனை கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. சும்மா சைஸ் நான் சும்மா வச்சுருக்கேன். இது நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். அந்த சைஸை பற்றிலாம் நான் அப்புறம் சொல்கிறேன். ரிசல்யூஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போதைக்கு நான் நூறு கொடுத்துருக்கேன். ரிசல்யூஷன் பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போது இப்படி சும்மா இப்படி ஏதாவது நீங்கள் கொடுத்து நீங்கள் டிசைன் பண்ணி பார்க்குறதுக்கு தானே கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இப்போது இதில் எப்படி கலர் பேக்ரவுண்டில் எப்படி கலர் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ப்ளூ கலர் இருக்குது. இந்த கலரை ஓப்பன் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கூட கலர் வச்சுக்கலாம். ஏதாவது இந்த மாதிரி கலர் வச்சுக்கிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்துடும் ஃபோர் கலரில். ஃபோர் கலரில் வந்ததுக்கப்புறம் ஆல்ட் டெலிட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்டில் அப்ளை ஆகிடும். ஆல்ட் ப்ளஸ் டெலிட் பேக்ரவுண்டில் அப்ளை ஆகிடுச்சா? சரி, ஓகே. இப்போது இந்த மாதிரி தான் இதில் பேக்ரவுண்டில் கலர் கொடுக்குற மெத்தட். சரி, பேக்ரவுண்டில் கலர் மட்டும் தான் கொடுக்க முடியுமானா வேறு மாதிரியும் டிசைன்ஸ் பண்ணலாம். பாருங்கள், கிராடியன்ட் அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. ஜி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வரும். ஷார்ட்கட் போட்டிருப்பாங்க, அதிலே கிளிக் பண்ணிங்கனாலே ஷார்ட்கட் போட்டிருப்பாங்க. ஜி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது கிராடியன்ட் டூல் வந்துடும். இந்த கிராடியன்ட் டூலை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா அதை அப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கிராடியன்ட் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் இப்போ இந்த கிராடியன்ட் ஓகேன்னா ஓகே கொடுத்துருங்க. இதை எப்படி அப்ளை பண்ணணுன்னா இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் மாதிரி இருக்கும். கிராடியன்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இங்கே வச்சு இப்படி ட்ராக் பண்ணுங்கள். இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா இப்படி வந்துடும். இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா ட்ராக் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அது மாறும்.
நம்ம இப்படியே ட்ராக் பண்ணிக்குவோம். ஓகே, இப்படி தான் கிராடியன்ட் மிக்ஸ் பண்ணி நம்ம பேக்ரவுண்ட் கலர் கொடுக்குறது. சரி, ஓகே, இதில் எப்படி டெக்ஸ்ட்டு டைப் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி டி அல்லது இங்கே இந்த ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட் வந்துடும். நான் சும்மா ஏரியல் போல்டு வச்சுருக்கேன். டெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபோர் கலர் என்ன இருக்கோ அதுதான் இங்கே மேலே இருக்கும். நம்ம கலர் மாற்றிக்கலாம். நம்ம பிளாக் வச்சுருக்கோம். பிளாக் வச்சுட்டு நம்ம அதில் இப்போ டைப் பண்ணுவோம். ஃபோட்டோஷாப் பேசிக்னு டைப் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ டைப் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே மூவ் டூல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு லேயர் ஆகிடும். அப்புறம் நீங்கள் அதில் டிசைன்ஸ் பண்ணலாம். இங்கே கொண்டு வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம், இப்படி ட்ராக் பண்ணி இப்படி இழுத்து வச்சுக்கலாம். சரி, ஓகே. இதை வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்த்து நீங்கள் பெருசு பண்ணிக்கலாம், சின்னது பண்ணிக்கலாம். ஓகே, இப்படி தான் சைஸ் இது பண்ணிக்கலாம். அல்லது ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா ஷோ பவுண்டிங் பாக்ஸ்னு இங்கே மேலே இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்துடும். அல்லது கண்ட்ரோல் டி, அதுக்கு ஷார்ட்கட்டு கண்ட்ரோல் ப்ளஸ் டி அப்படின்னாலும் ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம். ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஷிஃப்ட்டு ப்ளஸ் ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அதை இது பண்ணணும். இப்படி ஷிஃப்ட்டு ப்ளஸ் ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணி இப்படி இங்கே ட்ராக் பண்ணிங்கன்னா அது ட்ராக் ஆகிடும். நீங்கள் வெ வெறுசாக ட்ராக் பண்ணிங்கனாலும் வரும், ஆனால் அந்தளவுக்கு ஒரு அது மிஸ்மேட்சிங்காக வரும். நம் கரெக்டாக அது வராது. ஷிஃப்ட்டு ப்ளஸ் ஆல்ட், அதாவது ஷிஃப்ட்டு மட்டும் பிடிச்சிங்கன்னா இப்படி வரும். இப்போ நான் வந்து ஷிஃப்ட்டு பிடிக்காமல் பண்ணுறேன். ஷிஃப்ட்டு பிடிச்சி பண்ணிங்கன்னா அந்த ரேஷியோவில் அது கரெக்டாக வரும். ஓகே, இப்போ நீங்கள் என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா அந்த பவுண்டிங் பாக்ஸ் போயிடும். அல்லது இந்த ஷோ பவுண்டிங் பாக்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அது என்ட்ரு கொடுத்தா போகாது, எப்போவுமே அது இருக்கும். அது எப்படி உங்களுக்கு வசதிங்கிறத பார்த்து நீங்கள் பண்ணிக்கங்க. சரி, ஓகே. இப்போ இதுக்கு எப்படி கலர் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே எஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே லேயர் பேலட், அங்கே அங்கே கலர் ஓவர்லேன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த கலர் பிடிச்சிங்கன்னா இதை கூட கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கை கிளிக் பண்ணிக்கங்க. ஸ்ட்ரோக்கை கிளிக் பண்ணினீங்கன்னா அந்த ஸ்ட்ரோக்குக்கான கலர் வரும். இப்போது இங்கே ரெட் கலர் இருக்குன்னா ரெட் கலரில் அது இதாகும், ஸ்ட்ரோக் ஆகும், அது பார்டர் மாதிரி. நம்ம ஒயிட் வச்சுக்குவோம்.
ஒயிட்டு வச்சுக்கிட்டு அப்படி பண்ணிங்கன்னா அது ஸ்ட்ரோக். எவ்வளோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரோக் வச்சுக்கோங்க. இப்போது அடுத்து ட்ராப் ஷேடோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள். இதெல்லாம் டெக்ஸ்ட் எஃபெக்ட். இதில் நீங்கள் எந்த மாதிரி இது எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும். இதில் அப்ளை பண்ணி பார்த்து நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். ட்ராப் ஷேடோ இது. இப்போது கொஞ்சம் எழுத்து எடுத்துக்கிட்டு வந்த மாதிரி நிற்கணும், இந்த த்ரீ டி மாதிரி இருக்கணும்னா பிவல் அண்ட் எம்பர்ஸ்னு இருக்கு பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி இருக்கும் லைட்டாக. சரி, இது ட்ராப் ஷேடோவில் பண்ணுறேன். பிவல் அண்ட் எம்பர்ஸ்னு இருக்குது. அப்படி அப்படி இருக்கும். உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஜூம் பண்ணிட்டீங்கன்னா அந்த இந்த இருக்குது பாருங்கள். இது கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த பார்ட்டு வந்து உங்களுக்கு ஜூம் ஆகணுமோ அந்த பார்ட்டுக்கிட்ட அப்படி வச்சு இப்படி ஒரு சின்னதாக ஒரு இது பண்ணிங்கன்னா ட்ரையாங்கிள் மாதிரி போட்டிங்கன்னா, சாரி ரெக்டாங்கிள் மாதிரி போட்டிங்கன்னா அப்படி வந்துடும். அப்போ நீங்கள் நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக பார்த்து நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஓகேன்னா ஓகே கொடுத்துருங்க. மறுபடியும் ஜூம் அவுட் பண்ணணும் அப்படின்னா ஜூம் அவுட்டுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஆல்ட்டையும் ஸ்பேஸையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஜூம் மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது ஜூம் அவுட் ஆகும். Alt plus space bar. Okay guys, இப்போது நான் ஃபோட்டோஷாப்பில் பேசிக்காக எப்படி ஒரு பேக்ரவுண்ட் கொடுக்கறது, எப்படி கிரேடியன்ட் கொடுக்கறது, அதில் எப்படி டெக்ஸ்ட் எஃபெக்ட் கொடுக்கறதுங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்கேன். இன்னும் மற்ற மற்ற வீடியோவில் இதை பற்றி ப்ரீஃபாக என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.